இருக்கணும்.
வணக்கம் மக்கள்ஸ், இந்த முட்டையை நாம் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் தான் பண்ண போகிறோம். எப்
ம் இப்படி காமி, தூக்கி காமியா. ஆ ஆ
மக்கள்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக முட்டை இந்த ஃபோனில் அழகாக தெரியுது பாருங்கள்.
கோலத்தனம் காட்டுற பார்த்தியா?
இது கீழே போட்டு விட்டீங்கன்னா வெளியே வந்து
வெளியே நிறுத்தினா தான் வரும்.
இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் போகிறதுக்கு முன்னாடி முட்டையை வேக வச்ச முட்டையை சாரி அவிச்சு விட்டு அவிச்சு வச்ச முட்டையை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கலாம். வாங்க அடுத்த ப்ராசஸ் அடுத்த ப்ராசஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. முட்டையை அறுத்தாச்சு மக்கள்ஸ், வாங்க அடுத்த ப்ராசஸ் போகலாம். அடுத்ததாக முட்டையை ரெண்டாக ரெண்டாக அறுத்து வச்ச முட்டையை மசாலா தடவி எண்ணெயில் பொரிச்சுக்கலாம் வாங்க.
ஏன் பண்ண மசாலா? நீ எவ்வளோ நாங்கள் பக்கத்துல கீழே இருக்க இப்படி.
நவுந்துதாலும் விக்னேஷ்.
முட்டை அது மஞ்சள் கரு இருந்தால் வெடிக்க தான் செய்யும்.
மஞ்சள்ல வெள்ளையும் வெடியும் மஞ்சளும் வெடியும்.
சரி, வெள்ளையும் வெடியுமா? சரி, ஜூம் போதும், அப்படியே போட்டுரு. மக்கள்ஸ் அங்கே பாருங்க, செமையாக பொரிஞ்சு வருது. கரு வேறு தனியாக பிரிஞ்சு வந்துச்சா? சரி, ஒன்றும் தப்பு இல்லை, நான் வேணாலும் சாப்பிட போகிறேன்.